அனைவருக்கும் டிவைன் ஹீலர்ஜி மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு அஷ்டாங்க யோகமும் அஷ்டாங்க யோகத்தை உருவாக்கியவரை பற்றியும் பார்க்க இருக்கிறோம். அஷ்டாங்க யோகத்தை உருவாக்கியவர் பதஞ்சலி முனிவர். யோக சூத்திரங்களை எழுதி யோகத்தை அறிவியல் வடிவில் அமைத்தவர் பதஞ்சலி முனிவர். அவரின் அஷ்டாங்க யோகம் என்பது உடல், மனம், ஆன்மா மூன்றையும் ஒருங்கிணைக்கும் முழுமையான வாழ்க்கை முறை. இது 8 படிகளை கொண்ட ஆன்மீக ஏணி என்று சொல்லப்படுகிறது. இந்த படிகளை முதல் முதலில் பதஞ்சலி முனிவருக்கு உணர்த்தியவர் சிவபெருமான். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினுமில்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாருமில்லை, புவனம் கடந்தன்று பொன்னொழி பின்னும் தவனச்சடமுடி தாமரையோனே. அவன் அருளால் அவன் தாள் வணங்கி என்று சிவபெருமானுக்கு நன்றி கூறி அவர் அருளிய பதஞ்சலி யோக சூத்திரத்தை பார்க்க இருக்கிறோம். சிவபெருமான் தன்னுடைய யோக அஷ்டாங்க நிலையை உலகுக்கு சொல்வதற்காக விளையும் பொழுது பதஞ்சலி முனிவர் மூலமாகத்தான் இந்த அஷ்டாங்க யோகத்தை வெளியே சொல்லுகிறார். உலகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவம், வாழ்வியல் கோட்பாடுகள், அறிவியல், ஆன்மீகம் என்று எல்லா விஷயங்களையும் பதஞ்சலி முனிவர் மூலமாகத்தான் அவர் உலகுக்கு வெளியே சொல்லுகிறார். இதனுடைய தாத்பரியம் என்னவென்றால், சிவனுடைய முடியை பார்த்தோம்னா தவணச்சடைமுடி தாமரையோனி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முடியினுடைய அம்சத்தை பார்த்தோம்னா எல்லாமே மேல் நோக்கி இருக்கும். அவர் மனிதர்களுடன் சம்பாஷணை கொள்வதற்கான வாய்ப்பு இல்லை. எப்பயுமே எந்த ஒரு ஜீவராசியினுடைய முடியும் கீழ் நோக்கி இருந்துச்சுன்னா அவங்க வேற உலக சம்சாரங்களில் பந்தப்பட்டு இருப்பாங்க. ஆனால் சிவன் அப்படி கிடையாது. சிவனுடைய முடியை பார்த்தீங்கன்னா எல்லா முடியுமே மேல் நோக்கி கொண்ட போட்டிருக்கும். அதனால் இந்த உலகத்திற்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதனால் அவர் யாரோ ஒருத்தருடைய வழியில தான் யோக சூத்திரத்தை சொல்லணுன்றதுக்காக தான் பதஞ்சலி முனிவரை தேர்ந்தெடுக்கிறாரு. பதஞ்சலி முனிவரனுடைய அம்சங்கள், வாழ்க்கை வரலாறு பற்றி பார்த்தோம்னா, ஊனிருக்கமின்றி ஆயிரக்கணக்கான வருடங்கள் யோக நிலையிலிருந்து தன்னுடைய உடம்பையும் தோலையும் எலும்பையும் தவிர பதஞ்சலி முனிவருக்கு வேற எதுவும் இருக்காது. அவர் நேரடியாகவே பிரபஞ்சத்திலிருந்து சக்தியை எடுக்கக்கூடிய மகா முனிவர். அவருடைய ரகசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலை ஆளுகின்றவன் மனதை ஆளுவான். இதுதான் பதஞ்சலி முனிவனுடைய முக்கியமான சூத்திரம். அவர் சொன்ன உணவு கட்டுப்பாடுகள் இன்று கூட ஆரோக்கிய வாழ்வைக்கு மிக உன்னதமான நிலையை இருக்கிறது. மன அமைதி, உடல் நலம், ஆன்மீக உயர்வு மூன்றையும் சேர்க்கும் ஒரே பாதை யோகம் அப்படின்னு சொல்றாரு. பதஞ்சலி யோகம் கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளுக்கு மேலாக உலகை வழி நடத்துகிறது அப்படின்னு சொல்லப்படுது. நாம் சாப்பிடுவது நாம் யார் என்பதை தீர்மானிக்கிறது. இதை பதஞ்சலி முனிவர் ஆணித்தரமாக சொல்கிறாரு. பதஞ்சலி முனிவர் யோக சூத்திரங்களை எழுதி உலகுக்கு யோகத்தை அறிவியல் வடிவாக கொடுத்தவர். அவருடைய கருத்து வந்து அகாரம் சுத்தமானால் சிந்தனை சுத்தமாகும் அப்படின்றது முக்கியமான கோட்பாடு. அவர் யோகத்தை அஷ்டாங்க யோகம், அதாவது 8 படிநிலைகளை கொண்ட ஒரு யோக நூலை அவர் வெளியில மக்களுக்கு பரப்பினார். உடல், மனம், ஆன்மா மூன்றையும் ஒருங்கிணைப்பதே அவருடைய நோக்கம். உணவும் யோக பயிற்சியும் ஒரே பாதையில் இரு சக்கரங்கள் என அவர் கூறினார். பதஞ்சலி முனிவர் கூறிய யோகத்தில் உள்ள முக்கியமான யோகங்கள் 8. அது வந்து இயமம், இயமம் என்பது நெறிமுறைகள். அடுத்தது நியமம், தனிநபர் ஒழுக்கம். மூணாவது ஆசனம், உடல் நிலைப்படுத்துதல். நாலாவது பிராணாயாமம், சுவாசத்தை கட்டுப்படுத்துவது. அஞ்சாவது பிரதி ஆகாரம், புலன் அடக்கம் அப்படின்னு பேரு. ஆறாவது தாரணை, ஒருமுகப்படுத்துதல். ஏழாவது தியானம், தியான நிலைக்கு கொண்டு செல்லுதல். எட்டாவது சமாதி நிலை, ஆன்மீக இணைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 8 படிநிலைகளையும் தினசரி யோக நிலை அப்படின்னு சொல்லிட்டு அந்தி சந்தி 2 வேளைகளிலும் செய்யணும் அப்படின்றாரு. சூரிய நமஸ்காரம் உடலுக்கு ஆற்றலை தரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் இதில் போட்டிருக்கிறாரு. உலகத்தில் இருக்கக்கூடிய தியானமாகட்டும் அல்லது எந்த ஒரு மேம்படுத்தக்கூடிய குண்டலினி யோகா, இப்படி உயர்வான யோக நிலை அனைத்தையும் பதஞ்சலி முனிவரனுடைய யோக நூலுக்குள்ளேயே எல்லாமே அடக்கம். இவர் சொல்லக்கூடிய வழிமுறைகள்னு பார்த்தோம்னா இது பூரா விஷயத்தையும் இதிலே பார்த்துருவோம் இந்த வீடியோவிலேயே. ஆழ்ந்த மூச்சு பயிற்சி மனதை அமைதிப்படுத்தும். நெடிய ஆசனங்களில் தங்குதல் உடல் மனத்தை சீராக்கும். கபாலபதி மூளை சுத்திகரிப்பு அப்படின்னு ஒரு சிஸ்டம் சொல்றாரு. அனுலோக விலோம நரம்பு சமநிலை அப்படின்ட்டு ஒரு சிஸ்டம் சொல்றாங்க. பிரம்மஹரி மன அழுத்தம் குறைக்கக்கூடிய ஒரு சிஸ்டமேட்டிக். பிரம்மஹரி அப்படின்றத வந்து தேனி பறக்கக்கூடிய முறையில் நாம் வந்து நம்முடைய தியானத்தில் வந்து சொல்லக்கூடிய ஓசை ஒலியை வந்து எழுப்பக்கூடியது தேனி மாதிரியே இருக்கும். அந்த ஒலி எப்படி இருக்கும்னா இம் அப்படின்ட்டு, இம் அப்படின்ற ஒலியை வந்து தொடர்ந்து சொன்னோம்னா நம்முடைய தொப்புள் கொடியிலிருந்து மூக்கு நுனி வரைக்கும் வந்து அதிர்ச்சியில் முடிவடையும். பிரம்மரி ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்மளுடைய வைப்ரேஷன், நம்மளுடைய உடலுக்கு வந்து நிறைய காந்த சக்தியை கொடுக்கக்கூடியது. அந்த இம் என்ற ஒலியை வந்து தொடர்ந்து மூச்சு இருக்கிற வரைக்கும் சொல்றது.
இப்படி மூச்சு இருக்கிற வரைக்கும் சொல்கிறது தான் பிரம்மஹரி அப்படின்றதும் ரொம்ப பெரிய தியான முறை அது. அடுத்தது சவாசனம் முழு ஓய்வுக்கு, பத்மாசனம் தியான நிலைக்கு, பஸ்தீரா ஆற்றல் அதிகரிக்கிறதுக்கு, மந்திர தியானம் மன நிறைவுக்கு, திராடகம் கண்கள் மன ஒருமுகப்படுத்துறதுக்கு கண் பயிற்சி இப்படின்ட்டு பதஞ்சலி முனிவர் சொல்லாத விஷயமே கிடையாது. எல்லாமே பதஞ்சலி முனிவருடைய யோக நிலைக்குள்ளே வந்துடும். இப்போ அவர் வந்து பதஞ்சலி முனிவர் சொன்ன அஷ்டாங்க யோகம்ன்றது உடல், மனம், ஆன்மா முழுவதையும் பெரும் 8 படிநிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதில் 8 படிநிலைகள்லையும் 5 5 ஒழுக்கங்கள் இருக்கும். இந்த 5 ஒழுக்க படிகளை வந்து நம்ம கடந்தால் தான் யோக நிலைக்குள்ளே போக முடியும் அப்படின்ட்டு தெளிவாக சொல்கிறாரு. நிறைய பேர் யோக கலைகளில் தியான முறைகளில் வந்து சொல்கிறதெல்லாம் சும்மா சாதாரண ஒரு அனுபூதி அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. அந்த அனுபூதி நிலை வரைக்குமே நிறுத்திடும், மீதி வந்து அதிகப்படியான மேல்நோக்குக்கு போகாது. ஆனால் பதஞ்சலி முனிவரனுடைய யோக நிலைக்குள்ள இந்த ஒழுக்கங்கள் எல்லாம் தாண்டி போகும் பொழுது தான் நமக்கு வந்து அந்த யோக நிலை முழு சமாதி நிலைக்கு போக முடியும். 8 படிநிலைகளில் ஒரு ஒரு படிக்கும் 5 ஒழுக்கங்கள் சொல்லப்படுது அப்படின்னு சொன்னால் 40 படிநிலைகள் இருக்குது. இந்த 40 படிநிலைகளை கடக்கும் பொழுது தான் ஒரு மனிதன், ஒரு யோகி, ஒரு தபசி யாராக இருந்தாலும் தங்களுடைய முழு சமாதி நிலைக்கு போக முடியும் அப்படின்றதுல மறுக்க முடியாத உண்மை இது. ஏன்னா இந்த பதஞ்சலி முனிவரனுடைய இந்த படிநிலைகளை தெரிஞ்சால் மட்டும்தான் மீதி அடுத்த படிநிலைக்கு போக முடியும் அப்படின்றது தான் இதனுடைய முக்கியமான அம்சம். இப்போ பார்க்கக்கூடியது முதல் படிநிலை இயமம் அப்படின்றது. இதில் வந்து அஹிம்சா, சத்தியம்சேயா, பிரம்மச்சாரியா, பரித்ரஹா நாமி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அஹிம்சா அப்படின்னு சொன்னால் உயிர்களை கொல்லாமை, சத்தியம் சேயனா அப்படின்னா உண்மையை பேசுதல், அஸ்தேயா அப்படின்னா திருடாமை, பிரம்மச்சாரியம் அப்படின்னு சொன்னால் ஆசை கட்டுப்பாடு அப்படின்னு அர்த்தம். நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க, பிரம்மச்சாரியம் அப்படின்னு உடனே திருமணம் ஆகாதவங்க தான் பிரம்மச்சாரியம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லை. பிரம்மத்தை, அதாவது இயற்கை பிரபஞ்சத்தை ஆச்சாரத்தோடு கடைபிடிப்பவன் தான் பிரம்மச்சாரி. அதாவது ஆசையை கட்டுப்படுத்துவன் அப்படின்னு அர்த்தம், உண்மையான அர்த்தம். அபரிக்ரஹா அப்படின்னா தேவைக்கு அதிகமாக சேகரிக்காமை. யோக நிலையில முக்கியமான விஷயம் என்னன்னா, பொருள்களுக்கும் இறைவனுக்கும் நமக்கும் இறைவனுக்கும் இடையே இல்லை பந்தம் என்ன அப்படின்னா பொருள் தான் அப்படின்னு சொல்லிட்டு யோக நிலையில வரும். நீங்கள் வந்து எத்தனை பொருள்களை வந்து உங்ககிட்ட இருக்குதோ அதை பூரா ஒரு லிஸ்ட் எடுத்தீங்கன்னா அதுதான் இறைவனுக்கும் நமக்கும் இடையே இணைக்க முடியாத ஒரு பாலமாக இருக்கிறது. அந்த பாலத்தை உடைச்சிட்டோம்னா இறைவன் நம்ம கூட வந்து சேர்ந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு யோக நூல்கள் சொல்லுது.
இந்த அகிம்சா என்பது வன்முறை செய்யாமல் வார்த்தைகளாலும் காயப்படுத்தாமல் இருப்பது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இயமம் அப்படின்ற நிலை முடியுது. இரண்டாவது ஆகாரம் நியமம் அப்படின்னு அடுத்து உள் ஒழுக்கம் அப்படின்னு அர்த்தம். ஏற்கனவே பார்த்தது இயமம், அடுத்தது நியமம். இது வந்து உள் ஒழுக்கம். பின்புலன் காலை தியானம், சுத்தம் செய்வது, இதெல்லாம் வந்து இதில் வரும். சௌச சந்தோஷ தபஸ் சுவாத்தியாயம் ஈஸ்வர பிரணிதானம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்கிறாங்க. சௌசம் அப்படின்றது உடல் மன சுத்தம், சந்தோஷம்ன்றது மன நிறைவு, தபஸ்ன்றது உழைப்பு மற்றும் தன்னடக்கம், சுவாத்தியாயம்ன்றது ஆன்மீக நூல்களை வாசிப்பதும் எந்நேரமும் இறைவனுடைய சிந்தனையிலே இருப்பது, ஈஸ்வர பிரதிதானம் அப்படின்றது கடவுளுக்கு சரணாகதியை கொடுக்கிறது. எல்லாமே இறைவனால தான் நடக்குது, என்னால் ஆவது ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயர்வான நிலை இறைவன்கிட்ட சரணாகதி அப்படின்றது. பத்ரிகிரி நாதரை வந்து ஒரு மன்னன் வந்து எரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றத்தை வந்து செய்யாத குற்றத்துக்காக கழுமரத்தில் ஏறி நெருப்பு வைக்கும் பொழுது அப்போதான் பத்ரிநாதர் வந்து ஞான கண் வந்து திறந்து சொல்றாரு, என்னால் ஆவது ஒன்றும் இல்லை, இனி எல்லாம் உன் செயலே என்று அறிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாடுவார். அதாவது இந்த ஊனுடம்பு எடுத்து பின் செய்த பாவங்கள் ஏதும் இல்லை, முன் செய்த பாவமே இங்கு வந்து மூண்டதுமே அப்படின்னு சொல்லிட்டு பத்ரிநாதர் பாடுவார். இந்த மாதிரி சரணாகதி அப்படின்றது ஒரு பெரிய மகாசக்தி. இது பகவத்கீதையிலையும் கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, சர்வதர்மான் பரிச்சமாமேகம் சரணந்துவ சர்வபாபேயும் மோட்சசியாமி மாச்சுச அப்படின்னு சொல்றாரு. உன்னுடைய எல்லா கடமைகளையும் விட்டுட்டு நீ சரணடைஞ்சிரு, உன்னுடைய எல்லா பாவத்தையும் நான் போக்கிடுறேன் அப்படின்றாரு. இதில் சரணாகதி அப்படின்றது மிக மிக முக்கியமானது. அடுத்தது ஆசனம் அப்படின்றது உடலினுடைய நிலை, பின்புலம் யோகாசனங்கள் செய்யும் காட்சிகள் இது. உடல் நெகிழ்வு, தசை வலிப்பு, நரம்பு சீரமைப்பு இதெல்லாம் வந்து இதில் வருது. உதாரணமாக பத்மாசனம், தாடாசனம், வஜ்ராசனம் இவையெல்லாம் முக்கியமான ஆசனங்கள். இதில் வந்து பதஞ்சலி கூறும் ஸ்திரம் சுகம் ஆசனம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சுகமாகவும் நிலையாகவும் இருக்கும் நிலையே ஆசனம் அப்படின்றாரு. அதில் பத்மாசனம் அது சுகாசனங்கள். சுகாசனன்றது சாதாரணமாக நாம் காலை மடித்து உட்கார்றது சுகாசனம். நம்ம இயல்பாக யோக நிலைக்கு போகிறவங்க சாதாரணமாக எந்த நிலையில் இருக்கிறது பிடிக்குதோ அந்த நிலைக்கு வச்சுக்கலாம். நாலாவது படினி பிராணயாமா, சுவாச கட்டுப்பாடு அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. பின்புலன் மூச்சு பயிற்சி செய்பவர்கள் மூச்சின் ஓட்டத்தை கட்டுப்படுத்தி உயிர் ஆற்றலை பிராணத்தை சமப்படுத்துகிறது. பயிற்சி வந்து அனுலோக விலோம கபாலபதி பஸ்திரிகா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. பஸ்திரிகான்றது மூச்சை வெளியே வேகமாக விடும்போது அறிவியல் பூர்வமாக நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு வெளியே வருது, ஆக்சிஜன் உள்ளே போகுது. அதனால் இளமை கூடுது, ரத்த ஓட்டம் அதிகமாகுது. இந்த மாதிரி கபாலபதி அப்படின்றது நம்மளுடைய மேல் நோக்கி மூச்சை மேலே ஏற்றுறது. அது வந்து நம்மளுடைய அகஸ்திய முனிவரும் திருமூல ஆசானும் கபாலத்தில் எப்படி மூச்சை நிறுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது மன அழுத்தம் குறைவு, மூளை தெளிவு, நரம்பு அமைதிக்காக இந்த யோகத்துக்குள்ளே போகிறோம். அஞ்சாவது பிரத்யாகாரா அப்படின்றது. இது புலன்களை வந்து அடக்கம் செய்கிறது. நம்மளுடைய புலன்களை வந்து ஐம்புலன்கள் வந்து இந்த பிரத்யாகாரத்தில் முக்கியமாக நம்முடைய கண்களை மூடி அமர்ந்திருக்கும் நிலையை இதை வந்து திருமூல ஆசான் நம்முடைய புலன்களை வந்து என்ன சொல்கிறாருன்னா காளாமணி விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு உதாரணம் சொல்லுவார். கோயில்களில் வந்து அந்த காலத்தில் விளக்குகள் வந்து சங்கிலியில் வந்து நீண்டமாக வந்து இருக்கும். சங்கிலிகளில் வந்து விளக்குகள் எரியும். காற்றில் வந்து அந்த விளக்குகள் எப்பயுமே ஆடிக்கிட்டே இருக்கும். இதை தான் வந்து நம்ம புலன்கள் வந்து எப்பயுமே நம்ம சொல்கிறபடி கேட்குறதில்ல, காளாமணி விளக்கு மாதிரி ஆடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவார். கண், காது, நாக்கு, மூக்கு, தோல் புலன்களினுடைய இழுத்தலை உள்ளுக்குள்ளே திருப்புறது தான் இந்த பிரத்யாகாரா அப்படின்றது. சாப்பிடும்போது நம்ம வேறு ஏதாவது சிந்தனை பண்ணுறது அல்லது தொலைபேசியில் பேசுகிறது, டிவியை பார்க்குறது, இந்த மாதிரி நிகழ்வுகள் இல்லாமல் ஒரு நிலைப்பாடு, சாப்பிடும்போது சாப்பாட்டினுடைய கவனம் இருக்கிறது. இது வந்து பிரத்யாகாரா அப்படின்னு அர்த்தம். ஆறாவது நிலை தாரணா அப்படின்றது. இது ஒருமுகப்படுத்துறதுல கொஞ்சம் மேன்மையான நிலை. இது பின்புலன் வந்து ஒரு புள்ளியை இயல்பாக பார்க்கும் ஒரு மனிதன், அதாவது நம்முடைய சிந்தனையை ஒருநிலைப்படுத்துறதுக்காக ஒரு வட்டத்தை வந்து செவுத்துல போட்டுட்டு பார்க்கறது, அல்லது ஒரே விளக்கினுடைய ஒளியை வந்து கண் சிமிட்டாமல் பார்க்கறது, இதெல்லாம் வந்து தாரணையில் வரும். மனதை ஒரு புள்ளியில் ஒரு மந்திரத்தில் அதோட மூச்சில் நிறுத்துறது, ஓம் என்ற மனதில் மீண்டும் மீண்டும் கூறி கவனம் அது மேலே செலுத்துறது, இதெல்லாம் வந்து தாரணையில் சேரும். தாரணை அப்படின்றது பயிற்சி. நம்ம எப்படி வந்து ஒரு சைக்கிள் ஓட்டுறவங்க வந்து முதல் முதல்ல சைக்கிள் ஓட்டும் பொழுது முழு கவனமும் தாரணா அப்படின்னு சொல்லுவாங்க. சைக்கிளினுடைய அந்த ஓட்டுறதுனுடைய கவனம் வைப்பான். கற்றுட்ட பின்னாடி அதுக்குள்ளே இருக்க வேண்டியதில்லை. நாம் ஏதோ ஒரு சிந்தனையில் வண்டி ஓட்டினா கூட யாராவது குறுக்கில் வந்தால் நம்மளால் பிரேக் போட முடியும். இது வந்து தாரணையில் உச்சக்கட்டத்தை போனதுனால அதெல்லாம் நடக்குது. தாரணைன்றது இதுதான் முக்கியமான விஷயம் அது. அடுத்தது ஏழாவது நிலை படிநிலை வந்து ஆழ்ந்த தியானத்தில் இருக்கக்கூடிய முனிநிலை. எல்லாமே தொடர்ச்சியாக தியானம் அப்படின்றது இது மேலே சொன்ன எல்லாத்தையும் முடிச்சிட்டு ஏழாவது நிலைக்கு வர்றது தான் தொடர்ச்சியான இடைவிடாத மனக்கவனம், உள்ளார்ந்த அமைதி, ஆன்ம சிந்தனை. இதனால் என்ன அப்படின்னு சொன்னால் மன அமைதி, மன நிறைவு, பயம் நீக்கம், இதெல்லாம் நடக்குது. எட்டாவது சமாதி நிலை.
ஆன்மீகத்தில் இணைப்பில் கடைசி நிலை வந்து சமாதி நிலை அப்படின்ட்டு பதஞ்சலி முனி சொல்கிறாரு. ஒளி பரவிய ஆன்மீக காட்சி இதில் தான் கிடைக்கிறது. உலகத்தில் வந்து எல்லா யோகிகள், தவசிகள், ஞானிகள், சித்தர்கள் எல்லாமே நான் கடவுளை பார்த்தேன், ஒளியாக பார்த்தேன், நான் எல்லாமே ஆனேன், பிரபஞ்சமே யான், அகம் பிரம்மம் எல்லாமே இந்த சமாதி நிலையில் அடக்கம். ஆன்மா பரமன் இணையும் உயர்ந்த நிலை, தன்னையும் பிரபஞ்சத்தையும் ஒன்றாக உயர்த்தும் அனுபவம், இதெல்லாம் தான் இந்த சமாதி நிலை அப்படின்னு பேர். இந்த பதஞ்சலி முனிவர் சொன்ன அஷ்டாங்க யோகம் இது வெறும் யோகம் அல்ல, இது வாழ்க்கையின் முழுமையான பாதை. இந்த 8 படிகளை பின்பற்றினால் உங்கள் உடல், மனம், ஆன்மா மூன்றும் தெய்வீக ஒளியால் நிரப்பும் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. இதனால் வரக்கூடிய நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் நெகிழ்ச்சி அதிகமாகும், மன அழுத்தம் குறையும், சுவாச திறன் உயரும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், இரத்த ஓட்டம் சீராகும், செரிமானம் மேம்படும், நரம்பு அமைதியாகும், தூக்கம் நன்றாக வரும், மூளை செயல்திறன் உதவும், நீண்ட ஆயுள் பெறும் அப்படின்னு சொல்லிட்டு உடல் சம்பந்தப்பட்ட நன்மைகளை சொல்கிறாரு. ஆன்மீகம் அப்படின்னு பார்த்தோம்னா மனத்தெளிவு, ஒருமுகப்படுத்துதல், உள்ளார்ந்த அமைதி, ஆன்ம சிந்தனை, சுய அறிவு, பேராசை குறைதல், கருணை வளர்ச்சி, இயற்கையோடு இணைப்பு, தன்னம்பிக்கை, பரம சந்தோஷ நிலை அப்படின்றாங்க. அதாவது எல்லாமே பிரம்மம், நான் தான் பிரம்மம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியான நிலை இருக்குது. அதுதான் இது கடைசி நிலை. இந்த பதஞ்சலி முனிவரினுடைய இந்த தியான முறைக்குள்ளதான் எல்லா தியானங்களும் அடக்கம். என்ன காரணம்னா, பதஞ்சலி முனிவருக்கு நேரடியாகவே சிவபெருமான் அருளிய தியான முறை இது மக்களுக்காக. எனவே இந்த முறைகளை நீங்கள் மனதில் வைத்து தியானித்து உங்களுடைய வளமான வாழ்க்கையை சீராக்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.